அக்னீஸ்வரன் சார், இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் எங்களுக்கு வந்து பதில் அளிக்கலை, இவர் வந்து அமைச்சராக தொடர விரும்புகிறாரான்ற கேள்வியை ஏன் இன்னும் பதில் அளிக்கலைன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அங்கே என்ன முன் வைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வந்து நான் இல்லை, செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் தான் நான், ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வந்து முதலமைச்சர் தான் அதுக்கு பதில் அளிக்கணும். ஏன் முதல்வர் கூட அதுக்கு என்ன பதில் அளிக்காமல் இருக்காரு?
இல்லை, முதல்வர் எப்படி சார் பதிலளிப்பார்?
ஏன் அந்த காரணத்தை அவர் முன் வைக்கிறாரு அந்த வாதத்தில்.
அவருடைய அவருடைய அமைச்சு
என்னென்னா, நான் வந்து செகண்ட் எனக்கு கேள்வி வைக்கல, எனக்கு வந்து நீங்கள் சம்மன் அனுப்பலை, இது மாதிரி நோட்டீஸ் கொடுக்கல, எனக்கு நோட்டீஸ் கொடுத்தா தான் நான் வந்து பதில் அளிக்க முடியும்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டண்டாக இருக்க முதலமைச்சரோ அந்த அரசாங்கமோ ஒரு பதில் அளிச்சிருக்கணும்ல.
நான் இப்படி நீங்கள் கேட்குற கேள்வி சரியானது.
ம்
அதுக்கு முன்னாடி அமைச்சரை வந்து கைது பண்ணாங்கல்ல, அமைச்சரவை விட்டு எடுத்துட்டாங்களா உடனே? அதில் ஒரு சர்ச்சை வந்துச்சுல்ல.
ம்
ஆளுநர் என்ன சொன்னார்? உடனே இது பண்ணணும் அப்படின்னாரு. இவங்க என்ன சொன்னாங்க? இல்லை இருக்கட்டும் அப்படின்னாங்கல்ல. அப்படிப்பட்டவங்க எப்படி நீதிமன்றத்தில் அவங்களுடைய அந்த கவுண்டரில் மாநில அரசு சார்பாக தாக்கல் எப்படி செய் தாக்கல் செய்வாங்க சொல்லுங்கள் சார்?
ம் ம்
அவர் தான் சார் இன்னைக்கு வந்து ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி, அமுதசுரபி மாதிரி தமிழ்நாட்டுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய துறைகள் அவரிடம் தான் இருக்கு.
ம் அந்த ஆயிரம் கோடி தியாகி இருக்கும்போது வேற எதுவும் அவர் கண் கண்ணுக்கு தெரியல.
ஆமாம், ஏன்னா சாகிறவங்கெல்லாம் தியாகி இல்லை.
ம்
இந்த தண்ணி அடிச்சிட்டு அறுபத்தெட்டாயிரம் கோடிக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு அரசாங்கத்துறை தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி நீங்கள் நினச்சிக்கிறீங்க? அப்போ சாகடிக்கிறது, சரக்கடிக்க கொடுக்கறது ஒரு தியாகம். இது எவ்வளோ பெரிய பாருங்க.
ம்
அப்போ அரசாங்கத்துக்கு வருமானத்தை கொடுத்தா அதுதான் தியாகமா? இங்கே அது இல்லை பிரச்சனை. இங்கே அவர் வந்து ஒரு அரசியலில் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கட்சிகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறார். இப்போ நாளைக்கு இங்கே வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அங்கேயும் அவர் அமைச்சராக இருப்பார். அவருக்கு தெரியும் எதை வைத்து யாரிடம் வைத்து எப்படி நாம் வருவது அப்படின்றது தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்படிப்பட்ட அதாவது வருங்கால இளைஞர்கள்லாம் திரு செந்தில் பாலாஜியை போன்று நாமும் அப்படி வரணும் அப்படின்னு நினைச்சா வாழ்த்துக்கள், அப்படிதான் வரணும். ஏன்னா அப்போ அப்படிதான் நிறைய பேர்த்த சாவடிக்க முடியும் குடிக்க வச்சு. ஆகவே ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் தினம் குடிச்சிட்டு இருக்காங்க சார். அதுக்கு என்ன மாற்று நடவடிக்கை? டாக்டர் ஜி எஸ் மோகன் பதில் சொல்வார், ஏங்க தொடர்ந்து நாங்கள் தாங்க ஜெயிக்கிறோம் சார். நீங்கள் குடிக்க வைக்கிறது நீங்கள் தான், ஜெயிக்கிறது நீங்கள் தான், வருமானம் வாங்குறது நீங்கள் தான். அப்போ அரசாங்கத்தினுடைய கடமை என்ன? மக்களை பாதுகாப்பதற்காக அல்ல, மக்களை கதையை முடிக்கிறதுக்கா?
ம்
இங்கே இவங்களுடைய நோக்கம் வந்து சார், நீங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் வெள்ளைக்காரர்கள் அதாவது நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஜுடிஷியல் சிஸ்டத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. கல்கத்தாவிலையும் மும்பையிலையும் நம்முடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மெட்ராஸ் சார்ட்டர்ட் ஹை கோர்ட் அப்படின்வாங்க. ஏன்னா இதுதான் முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க கொண்டு வந்ததுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த வழக்கை பற்றி நம்முடைய நண்பர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு அதிவீரராம பாண்டியன் அவர்கள் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இங்க வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்த அந்த நீதித்துறை பரிபாலனை எப்படின்னு கேட்டீங்கன்னா, தவறு செய்பவர்கள் தப்பித்து விடக்கூடாது, தவறு செய்யாதவர்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. அதுக்காகத்தான் கீழமை நீதிமன்றத்தில் சில ஆவணங்களையோ அல்லது சில காரணங்களால் அது வெளியில சொல்ல முடியல அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு குறை இருக்குமே ஆனால் அது மேல்முறையீடுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் இது இல்லைன்னா நீங்க உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றம் அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனா இங்க நீங்க சாதாரணமாக வந்து advocate profession is a noble profession sir. இவங்களுக்கு மட்டும்தான் மேல்முறையீடு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் உலகெங்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருத்துவருக்கு மேல்முறையீடு இருக்கா? ஆப்ரேஷன் பண்ணி ஏதாவது தப்பாக பண்ணிட்டாங்கன்னா மேல்முறையீடுல மேலே தான் போய் முறையிடணும் கடவுள்கிட்ட.
ம்
அது மாதிரி இன்ஜினியருக்கு ஏதாவது மேல்முறையீடு இருக்கா? இல்லை இல்லை கொஞ்சம் சிமெண்ட் கம்மியாக போச்சு, கட்டடம் உழு உளுந்துக்கிருச்சு, அதனால் மேல்முறையீடு எங்கேயா போக முடியுமா? கிடையாது. ஆனால் நீங்கள் வெளிநாடுகளில் பட்டய கணக்காளர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவங்களையும் அங்கே ப்ரொஃபஷனல் கோர்ஸாக தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது மேல்முறையீடு இருக்கா? இல்லை. அட்வொகேட் ப்ரொஃபஷன் மட்டும் ஏன் அப்படின்னா இதுதான் வெள்ளைக்காரர்கள் நம்மகிட்ட கொடுத்துட்டு போனது. அதை இன்றைக்கு நாம் இந்தியர்கள் தவறாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இங்க ஒரு மனு போடுறது, இந்த மனு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அதை தான் அவங்க சொல்றாங்க ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அப்படின்னு. அப்படி என்றால் இந்த நீதித்துறையை நாம் எவ்வளவு ஏளனமாக எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி இன்னும் நம்ம சரிப்படுத்த முடியலன்னா,
இல்லை, அதான் நீதிபதிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, எனக்கு வேற ஒரு அமர்வில் நான் போயிட்டேன், இப்போது எனக்கு கால நேரம் விரை விரயமாகுது, நீங்கள் ஒவ்வொரு நேரம் தடையும் இந்த மாதிரி எனக்கு வந்து மனு போட்டு நேரம் கடத்துறீங்க, நான் வந்து வேற ஒரு நான் வந்து பெயில் கொடுத்ததுனால தான் இந்த திருப்பி இந்த அமர்வில் உட்காந்து இந்த நான் தீர்ப்பை வழங்க வேண்டியதாக இருக்குது, அதனால் நீங்கள் எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது, இருந்தும் நான் இதில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் இது வந்து இது நேரத்தை வேணும்னே கடத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
நேரத்தை கடத்தணும்னா இப்போ எப்படியே கடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துடும், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும், அது அப்படியே தப்பிச்சிடலாம்ல.
ம் ம்
அப்போ அமைச்சராகவும் இருந்துக்கிறலாம், தவறும் பண்ணிக்கிறலாம், வழக்குகளை நிலுவையாக வச்சுக்கிறலாம், வழக்கறிஞரை வச்சு நம்ம இழுத்தடிக்கவும் செய்யலாம். அப்போ இதைத்தான் சர்ச்சில் சொன்னார், இந்தியர்கள் தங்களை ஆள தெரியாதவர்கள், ஆண்டு கொள்ள தெரியாதவர்கள். அப்படித்தான் இங்க இருக்குது.
ம்
என்னப்பா தப்பும் பண்ணிக்கிறீங்க, நானூத்தி எழுபத்தோரு நாள் சிறைச்சாலையில் இருக்கிறீங்க, அன்னைக்கு வெளியில வரீங்க, அன்னைக்கே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு செந்தில் பாலாஜி வெளியே வருகிறார், அன்னைக்கே தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறார், அடுத்த நாள் வருகிறார், துணை முதலமைச்சராகிறார், விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ம்
ஏற்கனவே இருந்தது மீண்டும் இவர் ஆயத்தீர்வை அமைச்சர், மதுவிலக்கு அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் அமைச்சர். இதுல மின்சாரத்துறையில என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. இதை யாரிடம் போய் சொல்லுவது? யாரிடம் போய் சொல்லுவது? மக்கள்கிட்ட தான் சொல்லணும். இங்க என்னன்னா, நேற்றைக்கு ஒரு செய்தித்தாளில் வந்தது, இந்த சொல்லுவாங்கல்ல தேநீர் கடை பெஞ்ச் அப்படின்னு, அதுல ஒரு ஏஇ நேரடியாக என்கிட்டே பணம் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறார்.
ம்
அப்ப தமிழ்நாட்டில் சென்னையில முதலமைச்சர் இருக்கிறாரு, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இதே திரு செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. ஆனால் அவருடைய துறையில ஏஇ எல்லாருமே ஒரு டிரான்ஸ்ஃபருக்கோ, அதாவது ஒரு டாரிஃப், ஒரு இதுல இருந்து வீட்டு இதுல இருந்து கமர்ஷியலுக்கோ அல்லது வியாபார இதுல இருந்து நம்ம வீட்டு உபயோகத்துக்கோ போனோம்னா நேரடியாக எனக்கு பத்தாயிரம் கொடு இருபதாயிரம் கொடுன்னு கேட்டா, அப்ப சம்பளத்தை விட்டுட்டு நீ வேற வேலைக்கு போ, எங்க ரத்தத்தை புரிஞ்சிருதுக்கா? அப்போ நீங்க மாசம் ஒரு ஒரு தடவை ரீடிங் எடுக்கணும், அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்ப ஏஇ எல்லாருமே அந்த கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த கிளர்க்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நேரடியா பார்ட்டியை என்கிட்ட காட்டுனா என்ன, நீ என்ன ஜட்ஜா?
ம்.
பார்ட்டியை நேரடியாக காட்டு பெயில் வாங்குறதுக்கு. ஆகவே இது வந்து இது அதுதான் சார், நீ அந்த அந்த துறையினுடைய அமைச்சர் நேர்மையானவராக இருந்தா அந்த மின்சாரத்துறையில் இவ்வளவு ஊழல் நடக்குமா? ரொம்ப அசிங்கமா இல்ல? மக்களுக்கு தேவையான ரெண்டு, ஒண்ணு மின்சாரம், தண்ணி. ஆனா தண்ணிக்கு வரிய போடுறீங்க, மின்சாரத்துக்கு லஞ்சத்தை வாங்குறீங்க. ஏன்னா அந்த துறை அமைச்சரே அதை கேட்கிறாரா? எனக்கு ஒன்றும் புரியல. இப்படி இருக்கிற போது இது ஏற்புக்கூடியதா? இதுதான் நடக்குது.
சரிங்க சார். வர ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செந்தில் பாலாஜி அவரோட தம்பி வந்து அசோக்குமார் ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்க. இந்த முறையாவது அவர் ஆஜராவாரா?
இல்லை, இந்த முறை வந்து திரு நாம் வந்து விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களை நீங்கள் எப்படி மைசூரில் போய் பிடிச்சிட்டு வந்தீங்க?
ம்.
எவ்வளவு அவரை வந்து சித்திரவதைக்கு ஆளாக்குனீங்க? அதிமுக என்கிற ஒரு காரணத்துக்காகத்தானே ஆறு கோடி இது பண்ணவரை பாதுகாப்பாக வச்சிருக்கிறீங்க. ஏறத்தாழ பல பல ஏக்கரில் தான் வீடு கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க, நமக்கு அது தெரியலை. ஆனாலும் அவரை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறாரா இல்லை விஜய் மல்லையா மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டாரா?
இல்லை, அதுதான் சார், ஏன் அப்படி என்ன கண்டுபிடிக்க முடியாத இடத்துல இருக்கிறாரா, ஏன் இன்னும் அவரால் வெளியே கொண்டு வந்து கைது செய்ய முடியலன்னு கேட்குறேன்.
சார் நீங்கள் அவரை சொன்னீங்க, அவரை கண்டுபிடிச்சிங்கன்னா அவர் யாரை கை காட்டுவார்?
ம்.
அவரை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், மதுபானத்துறை அமைச்சர் அவரா?
ம்.
இல்லையே. வழக்கம் போல் எங்கே கல்லாப்பட்டி இருக்கோ அங்கே தான் கை காட்டுவார்.
ம். ம்.
அப்போ கை காட்டுனா மறுபடியும் இந்த வழக்கு இன்னும் துரிதப்படுத்தப்படும்.
ம்.
அப்போ அவரை மீண்டும் விசாரிக்கப்படும். அப்போ எதுக்கு இந்த இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இழுத்து இழுத்து ஓட்டிட்டோம்னா இன்னொரு சம்மன் வரட்டுமே என்று தான் நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதில் என்ன வேதனையிலும் வேதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து டாக்டர் ஜி எஸ் மோகன் சார் பதில் சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். தமிழக அரசு இன்னைக்கு திமுக அரசாங்கம் இருக்குல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கையில், திமுக தேர்தல் அறிக்கையில் எண் இருபத்தஞ்சில் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? தமிழக அரசாங்கத்தினுடைய கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தேர்தல் அறிக்கையில நம்பர் இருபத்தஞ்சுல ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்னு இருக்காங்க சார்.
திமுக சொல்லியிருக்கு.
ம்
பிறக்கக்கூடிய குழந்தை ஒவ்வொருத்தவங்க தலையிலையும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கடன் இருக்குன்றாங்க. இது சொன்னது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ம்
ஆனால் தமிழக அரசாங்கத்திடம் நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னைக்கு தான் ஒன்பது லட்சத்தி இருபத்தையாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க சார். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி விட்டு போகிற போது நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல திமுக ஆட்சி விட்டு போன போது ஒரு லட்சம் கோடி ஏறத்தாழ. அப்போ நீங்க நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்ததை ஒன்பது லட்சம் கோடின்னு பொய் சொல்லி நாங்க ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்க போறோம் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழக அரசாங்கத்துடைய கடன் ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடியை நீ ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பொய்யை எந்த நீதிமன்றத்தில் போய் முறையிடுவது? மக்களுக்கு இதுக்கு பார்க்க நேரம் இல்லை. அரசாங்கம் எப்படிலாம் தன்னை வந்து அப்படியே பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி முன்ன முந்தைய ஆட்சியில இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க, என்ன நீங்க என்ன நேர்மையின் சித்தர்களா? இந்த தவறுகளை வெளிப்படையா செய்யறாங்க பாருங்களேன். வாங்காத கடனை வாங்கியது மாதிரியும் வாங்க போக இவங்க நினைச்சிருந்த திட்டத்தை முன்கூட்டியே சொன்னாங்கன்னா இது எங்க போய் சொல்றது?
சார் இப்போ வழக்கில் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குல்ல சார், இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கான அந்த ஏன் வந்து இப்போ வந்து டெல்லியிலாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடிக்கே வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவரை வந்து கைது செஞ்சு அரெஸ்ட் பண்ணாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை. இப்போ இந்த ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருந்தும் ஏன் இன்னும் இவங்க மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த முப்பத்தொன்பது ஜெயிச்சிருக்காங்கல்ல, அது அவங்களுக்கு கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி பக்கபலமா இருக்குது.
ஆ ம்
ஒருவேளை நம்ம ஆந்திராவினுடைய முதலமைச்சர் நம்ம ஆட்சியை கவுத்துட்டா திமுகவினுடைய தயவு தேவைப்படுமே, ஏதோ பண்ணிட்டு போறாங்க, நாணய வெளியீடா கேட்குறாங்களா, சரி பண்ணிட்டு போகட்டும் போட்டோம், கலைஞருக்கு பேனாவுக்கு செலவைக்கணுமா, சரி பண்ணிட்டு போட்டோம், நமக்கு எப்பயாவது உதவுவாங்க அப்படின்னா அப்ப நீ இது நோக்கம் என்ன?
ம் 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 ம்
நீ ஆயிரம் கோடி இதை சொல்லியிருக்கிறீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அதை தான் கேட்குறேன் சார். ஏன் இன்னும் அந்த ஆயிரம் கோடி நூற்றம்பது கோடிக்கே நடவடிக்கை எடுத்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க?
பாஜகவும் திமுகவும் கூட்டணி சார், அது எல்லாத்துக்குமே தெரியுது.
ம் ம்
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நீ நீர்வளத்துறை அமைச்சர் டெல்லிக்கு போகிறாரு, அங்கே ரைடு நடக்குது, போயிட்டு வர்றாங்க, ரைடெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க.
ஒருவேளை இந்த ஹரியானா முதலமைச்சர் வந்து ஹேமந்த் சோரன் வெளியே வந்தார், அந்த மாதிரி நம்ம ஏதாவது அப்படியே வெளியே வந்துடலான்னு பார்க்குறாங்களா?
இவங்க எங்கே வெளியே வர முடியும்?
ம்
வெளியெல்லாம் வர மாட்டாங்க. பத்து வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்க சார்.
இல்லை, அங்கேயும் அப்படி தான் வந்து இடி ரைடு போச்சு, ஹேமந்த் சோரன் அவர் வந்து கைது செய்யப்பட்டார், அப்புறம் வெளியே வந்துட்டார்.
ஆ ஆ வெளியே வந்துட்டாரு, திரும்ப ஜெயிச்சிட்டாரு.
ம்
ஆனால் இவங்க வெளியில வரவும் மாட்டாங்க, திரும்ப ஜெயிக்கவும் மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
ம் ம்
ஆகையினால நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பத்து வருஷம் கழிச்சு வந்திருக்கிறோம். எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாமல் இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
இல்லை, இதுமாரி தொடர்ச்சி பத்து வருஷம் கழிச்சு வந்து ஊழல் செய்வதுக்கு தான் வந்திருக்காங்களா?
வேற எதுக்கு சார் தியாகம் பண்றதுக்காக வர்றோம் நம்ம?
ஆ இல்லை, என்னென்னா ஒரு ரேஷன் அரிசி வந்து ஏற்றி இறக்கிறதுல வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்பு ஏற்பட்டுக்குன்னு சொல்கிறாங்க.
நம்ம என்ன அன்னை தெரசா வாரிசுகளா?
ரேஷன் அரிசி ஏற்றி இறக்குறதுல இது எப்படி சார்?
கரெக்டு
இது பெரிய இந்த மாதிரி ஊழல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியலையே சார்.
இருக்கட்டும் சார், அதில் என்ன இருக்கு?
ஆ ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஏற்றி இறக்குறதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்புன்னு மட்டும் சொல்கிறாங்க.
ஆமாம், இழப்பு தான், இழப்பு தான்.
ஆ இழப்புனா ஊழல் தானே?
ஏன்னா ஆ நல்ல ஆட்சி அதிமுகவை இழந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு இழப்பு தான்.
ம்
ஆனால் இன்னைக்கு திமுக என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, இலாக்கை இல்லாத மந்திரி அப்படிங்கிறீங்க.
ம்
இலாக்கை இல்லாத மந்திரின்றது மக்களுக்கு எல்லாம் தெரியாதா?
ம்
இந்தியாவிலேயே இலாக்கை இல்லாத மந்திரி ரெண்டே ரெண்டு பேர் தான் மத்திய அரசு.
ம்
மூதறிஞர் ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக இருந்தார், அவருக்கு வயசாயிடுச்சு. அதனால வந்து இருந்தாலும் நாடு சுதந்திரம் பெற்றாலும் அவரை நாம மத்திய கேபினட் மினிஸ்டர் மாதிரியே நடத்தணும்னு சொல்லி இலாக்கா இல்லாத மந்திரியாக வைத்து அழகு பார்த்தது.
ம்
அதற்கு பிறகு திரு முரசொலி மாறன் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசாங்கத்தில் இலாக்கா இல்லாத மந்திரியாக இருந்தார். ஏனென்று கேட்டால், நாங்க அமெரிக்காவுக்கு கொண்டு போறதுக்கு நிலத்தின் வழியாகவே விமானம் பறக்க வேண்டும், அதற்காக மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில் இருந்தா தான் மத்திய அரசே அந்த செலவை ஏற்றுக்கிறோம் அப்படின்றக்காக இலாக்கா இல்லாத மந்திரியா திரு முரசொலி மாறன் அவர்கள் இருந்தார். ஆனா தமிழ்நாட்டில் நீங்க ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இன்ன வரைக்கும் இலாக்கா இல்லாத மந்திரியாக திரு கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்கள் தான் இருந்திருக்கிறாரு. எதுக்காக எதுக்காக ஆறு கோடி ரூபாய் நம்ம போக்குவரத்து ஊழியர்களுக்கு வேலையை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பண்ணது. திரு கே டி ராஜேந்திர பாலாஜி மூணு கோடி ரூபாய்.
சரி சார்,
ஆனால் ஆறு கோடி ரூபாய் பண்ணியவர் திரும்பவும் அமைச்சராக இருக்கிறார். முப்பதாயிரம் கோடி வந்து இதுல மதுபானத்துல வந்து இப்படி நடக்குது, வரி கட்டலை, ஊழல் நடக்குதுன்னு சொல்றாரு. அந்த அமைச்சரை மாத்துறாங்க. திரும்ப இவரை நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் கழிச்சு திரும்ப அமைச்சரை வைக்க கொண்டு வர்றாங்கன்னா, நாங்க இந்த அம வழக்கு ஊழல் அதை பற்றியெல்லாம் இந்த திரு அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொன்ன மாதிரி அதெல்லாம் தொடச்சு போட்டு போயிடுவோம் சார், இதெல்லாம் எங்களுக்கு சகஜம்.
சரிங்க சார், திரும்பி பேசுவோம். அக்னீஸ்வரன் சார், ஜாஃபர் சாதிக் வழக்கு தொடங்கி, அனிதா க கிருஷ்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் வண்டி வழக்கு தொடங்கி, செந்தில் பாலாஜி வழக்கு தொடங்கி, தொடர்ந்து வந்து இந்த நீதிபதிகள் வந்து அந்த வழக்குலேருந்து விலகுறாங்களே, அது என்ன மர்மம் சார்?
பயம்தான்.
ஆ நீதிபதிகளே மிரட்டுற அளவுக்கா சார்?
ஏ எதுக்கு அப் அப்படி கிடையாது.
ஆ
ஒரு ஒரு நீதிபதி வந்து நான் என்னை வந்து மெ மிரட்டினாங்கன்னு சொல்லி முன்னாள் நீதிபதி ஒருத்தர், உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் சொன்னாங்க இல்லையா?
ம் ம் ம்
அப்போது அதிகார அழுத்தத்தில் இருக்கிற போது அது நடக்கத்தான் செய்யும்.
ம் சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
ஆனாலும் நீதிபதிகள் வந்து தன் நிலையை உணர்ந்து தான் சரி இதில் எப்படி பார்த்தாலும் இது பண்ணுவாங்க.
ஆ
இதே இது வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் மேயராக இருக்கும்போது இங்கே சென்னையில் வந்து அடித்து ஓட விட்டு இவங்களா கல்லை ஓட்டு போட்டுட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் போயிட்டு இவங்களா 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 வந்து எப்படின்னா வக்கீல் மாதிரி எல்லா பற்றியும் அடித்து ஓட விட்டு இது பண்ணாங்க. அன்னைக்கு நீதியரசர்கள் ரெண்டு பேர், பி கே மிஸ்ரா, திரு இப்ராஹிம் கலிஃபுல்லா, அவங்க என்ன பண்ணால் மறுதேர்தல் வைக்கணும் அப்படின்னாங்க. என்னங்க ஓ, எல்லா இடத்துலையும் இப்படி பண்ணீங்கன்னா என்னங்க ஜனநாயக நாடான்னு கேட்டாங்க. அவங்கள என்ன சொன்னாங்கன்னா, அன்றைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த திரு ஆற்காடு வீராசாமி என்ன சொன்னார்னா, என்ன நீதிபதிகள் என்ன என்ன கடவுளுடைய இதுவா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆகவே திமுக வந்து எதையும் மதிப்பதில்லை. நீதிபதியவே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞனுடைய வாகனம், இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி நீதிபதி மண்டையை உடைச்சு இது பண்ணல ஆறுமுக பெருமாள் ஆதித்தன்.
சுருக்கமாக சுருக்கமாக சொல்லுங்க. ஆ
ஆகவே இவர்கள் எதையும் மதிப்பதே இல்லை. இவர்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் நமக்கு நாம நேரடியாக சம்பாதிக்க முடியாது. ஆக நேரடியாக நமக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி போன்றவர்களை இவர்கள் தூக்கி தலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நீங்கள் எல்லாம் கக்கனு, காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவீங்களா நீங்க? இது ஏற்பக்கூடியதல்ல. இந்த அரசாங்கம் உடனடியாக அடுக்க அகற்றப்பட வேண்டும். எல்லா வரியும் உயர்த்தியாச்சு, பேசுறதெல்லாம் பொய், ஆனா கூட்டணி தொடர்ந்து ஜெயிக்கிறோம் சொன்னா எப்படி சார் இது?
நன்றி சார், நன்றி சார். இந்த இந்த அரசு அகற்றப்பட வேண்டும்னு சொல்கிறீங்க.